தாண்டி தண்ணி குடிக்கிற மாதிரி அள்ளிக்க வேண்டியதான் இங்க எங்க கை வரா எறா கைய மடம் நான் எடுக்கல மேடம் சும்மா தொட்டு போத்துக்கறேன் சரியா நீ ஒண்ணு பார்க்க வேணாம் கிளம்பு கிளம்பு அந்த போச்சி கிளம்பு கிளம்பு அச்சிச்சா என்ன மாடிச்ச ஆஹா டேய் டேய் மாப்ள இது எப்படி இந்த கீரை எடுத்து விடுறா இல்லனா அந்த எடிட்டர் பைய திரும்ப மாடிச்ச பாட்ட போட்டு விடுறடா டேய் சொன்னா காண்றா மாட்டி கிச்ச போச்சுடா போட்டு தாண்டா ஏண்டா மூணு நாளைக்கு முன்னாடி போறதுட்டா மூத்தோனா நீ வாடா வாடா சண்டிகி

நம்ம உடம்பு நக்கனா சப்புனு இருக்குது ஆனா ஓனர் உடம்புல உப்பு போட்டு நல்லா சொற்கனு வச்சிருக்காரு நல்லா இருக்கே கடிச்சு சாப்பிடணும் செல்லக்குட்டி உலகமே நம்மள எதிர்த்தாலும் நம்ம காதல் தோத்துடும் தோத்துடும் சொன்னாலும் நீ நானும் சண்டடிக்காத வரையும் நம்ம காதல் தோக்காது என் சொல்லமே மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அதையும்

அதுக்கேண்டா தனியா போடுத்துருக்க ஆமா கல்யாணம் ஆச்சுன்னா எப்படியும் தனியா புறக்க போட்டுருவ அதனால நான் ட்ரைனிங் எடுத்துக்கறேன் கொஞ்சம் வழிய நான் போயிருவேன் என்னடா தேடிட்டு இருக்க என் பொருளை அதைதான் தேடிட்டு இருக்கா டேய் இதா பாரு ஆமா இங்க தான் இருக்கு சேச்சி உள்ள போய் கோ ஐயோ ரிமா ஆ சீக்கிர குடுங்க ஐஸ்கிரீம் சாப்பு ரொம்ப நல்லா இருந்து சாப்பிடுங்க ஆஹா வந்தது ஐஸ்கிரீம் கடிச்சி தூக்குடா இப்ப பாரு எப்படி ஒரே வாயில அமுக்குறானே ஐயோ ரிமா ஆடத்த பண்ண பாக்கதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ அப்படியே பக்கத்துல இருக்கிற பல் பட்டனை கிளிக் பண்ணி அதுல ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கீங்க அப்போதான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி விடணும் மறந்து நம்ம வீடியோ போற லைக்கா போட்டுருக்கோம்ப்பா வாங்க வீடியோ உள்ள போலாம் ஹலோ சிஸ்டர் சிகரெட் என்ன தீபிடி கிடைக்கும் நெருப்பே தரீங்களா சரி பத்தி பார்த்து சொல்ல ஆஹா யார் இந்த டபரா வாங்க எதுக்கு நம்ம கூட வரான் என்ன நம்மளே குறுக்கூடன்னு பாக்குறோம்

உன்னை சைட் அடிச்சுட்டு இருக்கல நீ போட்டு கிழிஞ்சு போனா என்ன அர்த்தம் அதெல்லாம் போக கூடாது படும் நான் உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்கணும் ஏடா பேசிட்டு இருக்கல நீ கை நீட்டுவாமியா ஆமா எங்க இப்ப நீட்டு பாப்போம் வாங்கிக்க டேய் நாஷ்டா துண்றியா நாஷ்டாவா என்னது ஐயோ எப்ப பாரு நீ இட்லியா சுட்டி சுட்டு கொண்டாரையா எனக்கு ஒண்ணும் தேவையில்ல நீயே துண்ணும் உன் கூட்டிலிய ஆஹா பொறிச்சு கோழி வருது இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கணும் வைங்க வைங்க அச்சு ஜோ கீழே வந்துருச்சே குச்சி எடுக்கிறோம் மத்தத்தையும் முடிக்கிறோம் அச்சு ஜோ என்னடா மத்தத்தையும் முடிச்சு விட்டீங்க அஜியோ ஸ்டாண்ட் எடுத்து விடாம வராரு ப்ரோ ஸ்டாண்ட் ப்ரோ ஸ்டாண்ட் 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 ப்ரோ ஓ ஸ்டாண்டா ஓகே அயோ ரிமா டேய் தண்ணில குஜி எம் டாலர் இருக்கு போய் பாத்துடா போடு ஏனா நான் போறமா என்னால போக முடியல போறால விட்டு போல என்னைய தண்ணிக்குள்ள தள்ளி விடு பாத்தா இன்னைக்கு நீ போய் ஆளத பாத்துறடா டேய் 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 என்னடா ஆள தள்ளந்தியா டேய் பாத்துடா பயப்படாம மாட்டேறியா டேய் மாப்ள நீ ரெண்டு கால வச்சிட்டே பயப்படாம போகல என்கிட்ட நாலு கால இருக்குடா இப்ப எப்படி வரம் போறா அச்சோ என்ன கால் உதற ஆரம்பிக்குதே போச்சுடா மாப்ள மாப்ள

ஒரு ஆக்டிங்க போடும் என்னடா சாப்பிட்டு ரெண்டு நாளாச்சு வச்சுக்கிது என்ன ஏதாச்சும் இருந்தா போடுங்கண்ணே சாப்பிடு ஐயோ என்ன காயா போடுறான் அப்போ கறி இல்லையா இவங்கிட்ட சே நம்ம நடிப்பு மொத்தமா வீணா போச்சே சபா இன்னைக்கு விளாண்ட விளாட்டுல ஓவரா பயிற்சி எடுத்துக்கிச்சே இங்க பாரு நான் விளாட போகல குடிக்க ஆரம்பிச்சுன்னு இன்னமும் குடிச்சிட்டு இருக்கானுவா டேய் ஊரா ஐய் ஊரா டேய் ஊரா நான் குடிக்கணும்டா

தொட்டெல்லாம் நல்ல பல பல மின்னணும் ஆ அப்படிதான் அப்படிதான் நல்லா தொட அழுக்கு மட்டும் என் கண்ணுக்கு எங்கேயாவது தெரிஞ்சிச்சு உங்க சொல்லி உனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்